அன்றைக்கு வீட்டுக்கு வராங்க, நான் குளிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்போ குளிச்சுட்டு அண்ணன் சீமானவர்கள் தண்ணீர் மாநாட்டுக்கு வராங்க இருக்காங்க, அவர் வரவேற்கிறதுக்காக வானொலியத்துக்கு போறதுக்காக கிளம்பிட்டு இருக்கோம். அப்போ 4 பேர் வந்து வீட்டு வாசல் வந்து முழக்கம் பண்றாங்க. அப்போ குளிச்சுட்டு வர்றேன். அங்கே வந்து பெண்கள் ஒரு 10-15 பெண்கள் இருக்காங்க. வந்தவங்க எல்லாமே தெரியும், யார் யார் என்னங்கிறது தெரியும். அப்போ தெரிஞ்ச முகங்கள் தான் எல்லாரும். போனோம் அப்படின்னா, இறங்கி போனோம்னா வாக்குவாதம் ஏற்படும். அவங்க என்ன பேசினாலும் அவங்க என்ன செயல் செஞ்சாலும் அதுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் நான் போய் எதா பண்ணோம்னா காவல்துறையும் இந்த அரசும் saattai duraimurugan இப்படி பேசிட்டாரு, saattai duraimurugan இப்படி நடந்துட்டாருன்னு சொல்லி வழக்கு போடுவாங்க. திருச்சியில வந்து தலைவர் பிரபாகரனை பத்தி ஒருத்தன் அவதூறா பேசுறான், எழுதுறான். அவனோட பேசாதடா, பேசாத தம்பி, தலைவரை பத்தி படிச்சுட்டு பேசணும் ஒரு புத்தகத்தை கொடுக்க போனதுக்கு அவனை அடிக்க பாஞ்சோம், ஆயுதங்களை வச்சு தாக்கணும் அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டு சிறைப்படுத்தின அரசு இந்த அரசு. இன்னைக்கு டிடிவி தினகரன் ஆளும் கட்சியோடு நெருக்கமா இருக்கார் அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட இடத்துல வம்படியா வந்து வம்பிழுத்து அவங்க வந்தாலும் கூட நாம இறங்கி போனா என்ன நடக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதை தாண்டி என்னுடைய ஓட்டுநர் அவர் வந்ததை படம் பிடிக்கிறார், காட்சிப்படுத்தார். காட்சிப்படுத்த அவருடைய செல்போனை பறிச்சு அவரை அடிக்க பஞ்சிருக்காங்க. வீட்டு வாசல அவதூறான ஆபாசமான இழிவான வார்த்தைகளை, ஒரு முழுக்க முழுக்க பெண்கள் இருக்கக்கூடிய பகுதியில் இழிவான வார்த்தைகளை பதிவு செய்து, இதுதான் அரசியலா? இதான் நீங்கள் எடுத்து வைக்கிற நாகரிகமான அரசியலா? எல்லாரையும் விமர்சிப்பது போல டிடிவி தினகரனை விமர்சிக்கிறேன். இதில் விமர்சிக்கவே கூடாது. விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட தலைவர்கள் என்று யாராவது இந்தியாவில் ஏன் உலகத்தில் இருக்காங்களா? அந்த விமர்சனத்துல ரொம்ப கடுமையா இருக்குங்க அப்படின்னா அதுக்கு நீங்க பதில் சொல்லலாம். நான் ஒரு காணொலி போட்டேன், உங்க கட்சியை சார்ந்த ஆமா கொஞ்சம் 10-20 பேர் காணொலி போட்டாங்க. காணொலியில நான் கேட்ட கேள்வி யாரும் பதில் சொல்லல. ஆனா என்னுடைய தனிப்பட்ட குடும்பத்தை பற்றி, என்னை பற்றி இழிவாக தான் பேசினாங்க, அவதூறு தான் பரப்புனாங்க. அவங்க பேசிதான் அவதூறு. நான் அவருடைய தனிப்பட்ட குடும்பத்தை பற்றியோ அவருடைய வாழ்க்கையை பற்றியோ நான் எதுவும் பேசல.